வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். மகாராஷ்டிராவில் எப்படி ஆட்சியை கைப்பற்றணும்னு பிஜேபி ரொம்ப தீவிரமாக முன்னுக்கு வந்துட்டு இருக்க போது, குறிப்பாக இன்னைக்கு நடந்த ஒரு சம்பவம், அதாவது வந்து மகாராஷ்டிராவின் அடையாளமாக கருதப்படுபவர் சத்ரபதி சிவாஜி. அவருடைய வெண்கல சிலையை எட்டு மாதத்துக்கு முன்னாடி பிரதமர் மோடி தொடங்கி வச்ச துவக்கி வச்சார். முப்பத்தஞ்சு அடி வெண்கல சிலை அது. அதுதான் மகாராஷ்டிராவின் அடையாளம் அப்படின்னு சொல்லி சிவசேனாவை டார்கெட் பண்ணி அது திறந்து வச்சார். அப்படிப்பட்ட சிலை சுக்கு நூறாக உயர் உடஞ்சிருச்சு. கை கால் தலையெல்லாம் தனியாக அது உடையிறது கூட பிரச்சனை இல்லை, சுக்கு நூறாக உடஞ்சி கீழே விழுந்த உடனே இந்த காட்சிகள் இப்போ சமூக வலைத்தளங்களில் பெருவளவு அது பகிரப்பட்டு வருது. மாபெரும் ஊழல். மகாராஷ்டிராவின் தந்தை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய, மகாராஷ்டிராவின் ஐக்கானாக இருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய சிலை அமைப்பதிலே ஊழல் அப்படிங்கும்போது இதை நாங்கள் பொறுக்க மாட்டோம்னு உத்தரவு இப்போ கிளம்பிட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, பிஜேபி தொடர்ந்து சிவசேனாவை அடிக்கிறதுக்கு முக்கியமாக உபயோகப்படுத்தப்பட்ட ஆயுதம் என்னென்னா, இந்துத்துவா விட்டு இவங்க விலகிட்டாங்க, காங்கிரஸ் கூட போய் கூட்டணியில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பால் தாக்கரே கடைசி வரை எந்த கொள்கையில் உறுதியாக இருந்தாரோ, அதாவது மராட்டிய மண் மராட்டியர்களுக்கே, இன்னொன்று வந்து அவங்க இஸ்லாமியர் இவர்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்காது, இந்துத்துவா தான். அப்படி இந்துத்துவா கொள்கையில் ஊறி இருந்த பால் தாக்கரேயுடைய மகன் விலை போயிட்டாரு. சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய வீரம் எங்கே போனது? அந்த வீரத்தை நாங்கள் நிலைநாட்டுகிறோம். ஐயா மோடி தான் நிலைநாட்டுவார். மோடி மாதிரி ஒரு வீரமான ஆள் யாரும் இல்லை. ஏற்கனவே பட்டேலுக்கு திறந்து வைத்து இந்திய நாட்டின் பெருமை சேர்த்தவர். பட்டேலுக்கு ஏன் திறந்து வச்சார்னா, ஜவஹர்லால் நேரு அவருடைய புகழை மறைப்பதற்கு இவரை யூஸ் பண்ணுறாரு. பட்டேல் ஒன்றும் இவருக்கு பிடிக்காது, அதை அப்படி ஒரு நினச்சி இவர் நினப்பு அப்படி. ஏன்னா இப்போ வந்து எப்பயுமே ஜவஹர்லால் நேருவை மேற்கோள் காட்டுவார். ஏன்னா ஜவஹர்லால் நேருலாம் ஒன்றும் இல்லைங்க, என்ன மாதிரி யார் வருமாங்கன்னு அது ஒரு என்ன சொல்கிறது, அது சிறுபிள்ளைத்தனம்னு சொல்லிக்கலாம். அவர் ஏதோ பெருசாக நினச்சிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாருங்கள், மகாராஷ்டிராவில் ஒரு குஜராத் பிரைம் மினிஸ்டர் குஜ குஜராத்தை சேர்ந்தவர் பிரதம அமைச்சராக இருக்கும்போது மகாராஷ்டிராவுக்கு வந்து எவ்வளோ பெரிய மரியாதை சத்ரபதி சிவாஜிக்கு செய்து விட்டார் அப்படின்னு ஷிண்டே ஆளுங்கெல்லாம் பெருமையாக பேசினாங்க. எப்படிங்க தமிழ்நாட்டுக்கு வந்து ஐயா எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஆளே இல்லைன்னு சொல்கிறது, ஜெயலலிதா மாதிரி ஒரு ஆளே இல்லைன்னு சொல்கிறது. ஆனால் அவங்க கட்சியை சேர்ந்த அண்ணாமலை ஜெயலலிதா ஊழல்வாதிம்பார். அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு இல்லை ஜெயலலிதாமா நல்லவங்கம்பார், அப்புறம் மூணாவது நாள் ஊழல்வாதிம்பார், அதுக்கப்புறம் திராவிட ஆட்சியே மோசம்பார், அப்புறம் திராவிட ஆட்சியே நல்லதும்பார். இப்படி மாற்றி மாற்றி பேசுவாங்கள்ல, அதே மாதிரி இப்போ என்ன சிக்கலாகி போச்சுன்னா, தேர்தல் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் இருக்கும்போது மகாராஷ்டிராவின் ஐக்கானாக இருக்கக்கூடிய வெண்கல சிலை சுக்கு நூறாக உடஞ்ச உடனே பிஜேபியுடைய கனவும் சுக்கு நூறாக உடைஞ்சது. கொஞ்ச நஞ்ச வாய் வாய்ப்பு இருக்கும்ல, அதுவும் போச்சு. அதாவது காக்கா உட்கார பணம் பலம் விழுந்த கதையாக நேற்று நடந்த ஒரு சம்பவம் இன்னைக்கு காலையில் மிக முக்கியமான சம்பவம் என்னென்னா, அகமதாபாத்துக்கு பிரைம் மினிஸ்டர் இதுக்கு நம்ம மும்பைக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் வரார். வரும்போது என்ன பண்ணுறாங்க, ஆதித்ய தாக்கரே, உத்தவ் தாக்கரே பையன் போய் அவங்க ஆதரவாளர்கள் மறியல் பண்ணுறாங்க.
இது பிரைம் மினிஸ்டர் மோடி வரக்கூடாது, இங்கே நம்ம கோ பேக் மோடி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆதித்யா தாக்கரேவுடைய ஆதரவாளர்கள் போய் பண்ணுறாங்க. இப்போ வந்து இங்கே உதயநிதி ஸ்டாலினுடைய ஆதரவாளர்கள்லாம் இளைஞர் அணி போய் இப்போ மோடிக்கு பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. உடனே இன்னைக்கு ஆதித்ய தாக்கரே ஒரு விடுதியில் போய் தங்கியிருக்காரு, சத்ரபதிங்கிற ஊரில் விடுதியில் தங்கியிருக்காரு. அங்கே வந்து பிஜேபிக்காரங்க போராட்டம். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தோம், மும்பையில் உத்தவ் ஆதித்யரை இவங்க இடத்துல யாராவது போய் நீங்கள் மறியல் கிரியல் பண்ணால் உதச்சி விட்ருவானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிவசேனா மோசமான ஆளுங்க. இவர் போய் அங்கே போய் போராட்டம் பண்ண போவ சிவசேனாளுங்க வந்து வெளுத்து விட்டுட்டாங்க, ஒரே கைகலப்பு. இப்போ இந்த கைகலப்பு நடந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இடிஞ்சு விழுந்த உடனே சிவசேனாவுக்கு சொல்லவா வேணும் அல்வா மாதிரி ஐயோ போச்சே போச்சேன்னு உருண்டு பெறல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ மோடியால் என்ன பேசுறதுன்னு தெரியல, அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா கொஞ்சம் யோசனை பாருங்கள், எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சராக இருக்கார், எம்ஜிஆருடைய சிலையை அவர் திறந்து வைக்கிறார். திறந்து வச்சு எம்ஜிஆருடைய சிலை அம்மாவுடைய சிலை இடிஞ்சு விழுந்துருது, சுக்கு நூறாக விழுந்துதுன்னு வச்சுக்கோங்க. திமுகலேருந்து மற்றவங்களாம் என்ன பேசுவாங்க, ஓபிஎஸ் என்ன பேசுவார், ஐயோ போச்சே அம்மாவுடைய புகழ் இந்த மாதிரி இடத்துலலாம் க சம்பாதிக்கலாமா, எடப்பாடி பழனிசாமியே நீதி வேணுமா, நீங்கள் நான் கூட பதவி கூட எனக்கு வேணாம், பட் நீங்கள் பண்ணுறது பேசுவாரா இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ உத்தவ் தாக்கரே, எங்களுக்கு ஆட்சி முக்கியம் அல்ல, சத்ரபதி சிவாஜி சிலை வெண்கல சிலை உடைந்து விட்டதே, எங்களுடைய இதயம் நொறுங்கியதே மக்களே அப்படிங்கிறார். அதனால் நிறைய இடத்துல இப்போ வந்து கொஞ்சம் யோசனை பாருங்கள், இப்போ கடை வச்சுருக்கவங்க தொழில் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் பதட்டத்தில் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கே சத்ரபதிங்கிற ஊரில் ஒரு பதட்டம். ஏன்னா ஆதித்ய த சிவசேனா அப்படிங்கிறது பொதுவாக என்ன கட்சிங்கிறது எல்லாருக்கும் தெரியுங்க, வெளிப்படையாக பேசுறதுனா. சிவசேனா அப்படிங்கிறது பால் தாக்கரே அவங்க அந்த தொண்டர்களை எப்படி வளர்த்தாருங்கிறது தெரியும், அடிக்கடி உதைக்கு உதை தான். அந்த மாதிரி இந்துத்துவா மராட்டியம் மராட்டியர்களுக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம். ஆளுங்கள்லாம் பயங்கரமாக இருப்பாங்க. அந்த அவங்க உள்ளே போயிட்டீங்கன்னா வெளில வர முடியாது, அந்த மாதிரி ஏரியாலாம் நிறைய மும்பையில் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு அந்தளவுக்கு பேஸான கட்சி. சாம்னா பத்திரிகையில் வந்து பால் தாக்கரே எழுதுறதுக்கே பா அதுதான் அவருடைய வேத வாக்கா நிறைய பேர் நினைக்கிறாங்க இன்றைக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க பையனை நீங்கள் அவுட் ஆக்கிட்டு வேற ஒருத்தரை கொண்டு வந்தீங்கன்னா விட்டுருவாரா உத்தவு? அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு, அதாவது என்னென்னா இவங்களுக்கு இப்போ கெ கெட்ட நேரம் ஆரம்பித்தா தொடர்ந்து கெட்ட நேரம் இருக்கும்னு சொல்லுவாங்க, நம்ம நம்பலை. ஆனால் சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு நல்ல நேரம் ஆரம்பித்தா நல்ல நேரம் போயிட்டுருக்குங்க, கெட்ட நேரம் ஆரம்பித்தா பண்ணுறதெல்லாம் விளங்காதும்பாங்க. அதே மாதிரி இவர் எந்த பெரிய விஷயத்தெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்களோ பாருங்கள், ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்த பிறகுதான் சத்ரபதி சிவாஜிக்கு முப்பத்தைந்து அடி வெண்கல சிலையை கொண்டு வந்தார். யார் கொண்டு வந்தார்? ஐயா மோடி தான் கொண்டு வந்தார். இப்போ அது என்ன பேசுவாங்க, அந்த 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 வசனம் இருக்குல்ல அவங்க பேசுனது, அதெல்லாம் இப்போ யூடியூப்பில் வருது. எப்படி ஐயா ஷிண்டே அவர்கள் சொல்கிறார், இப்படி ஒரு தலைவரை என்னால் பார்க்க முடியவில்லை, கடவுள்னா விருதாங்க, அவ்வளோதான், ஒரே அடியாக முடிஞ்சிட்டார், கடவுள்னா விருதாங்க. நமக்கு நம்ம மகாராஷ்டிர மகாராஷ்டிரா மன மக்களின் உணர்வுகளை புரிந்த ஒரே தலைவர் மோடி தான்.
உத்தவலா இருந்தாரே, பண்ணாரா? இப்போ முன்பு பின்புன்னு போட்டு கிழிக்கிறாங்க. அது என்னன்னா, இன்னைக்கு சத்ரபதி சிவாஜி இதில் அந்த கான்ட்ராக்டரு மிகப்பெரிய ஒரு ஊழல். இதில் பெரிய ஊழல் மாஃபியா என்னன்னா ஷிண்டே, பிஜேபி, அஜித் பவார் எல்லாம் கமிஷன் வாங்கியிருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, அஜித் பவார் இதில் இல்லையா. ஏன்னா அவர் வரத்துக்கு முன்னாடி இந்த கமிஷன் தொகையை எடுத்துக்கிட்டாங்களாம். அதனால் அஜித் பவார் தரப்பு இப்போ காமெடியாக அந்த விஷயத்தை பெரிய அளவுக்கு அவங்க எழுப்புறாங்களாம். எப்படியே பிட்னாவிஸும் ஷிண்டே கட்சியும் பாகத்தை பிரிச்சுக்கிட்டாங்க. ஐயா கடைசியாக வந்து சேர்றார் அஜித் பவார், அவருக்கு பங்கு கொடுக்கல. இப்போ அவங்க ஆதரவாளர்கள் ஊரில் இருப்பாங்கல்ல, இப்போ ரியல் எஸ்டேட்லேயே ஒரு இடம் இருக்குதுங்க, ஒரு இடத்த ஒருத்தர் போய் காமிச்சிருப்பாரு, விற்காது. இன்னொருத்தர் போய் காமிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இவர் கொஞ்சம் கோவம் வரும்ல, அதே மாதிரி தான். இப்போ என்ன சிக்கலாச்சுன்னா, அஜித் பவார் ஆளுங்க அவங்களே யூடியூப் ஃபேஸ்புக்கில் அடிச்சு விட்றாங்க, இது நியாயமா, மக்களே கிளந்திழுங்கள். இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஆதித்ய தாக்கரே அவர்களுடைய ஆதரவாளர்கள் மாநிலம் முழுக்க அவங்க திரண்டா திரள ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ உத்தவ் தாக்கரே ஆளுங்களே கொஞ்சம் அமைதியாக தான் அடக்கி வாசிக்கிறாங்க. நம்ம மும்பையில் நீங்கள் பார்க்கும்போது நல்ல விஷயம் ஒன்று புரியுது. ஸ்டேட்டு பந்தை வந்து உயர்நீதிமன்றம் வேணான்னு சொன்னோன்னே ஒத்துக்கிட்டு அவங்க அந்த போராட்டம் அறிவிச்சு அந்த போராட்டம் பெரிய வெற்றி. அதையும் அடுத்து இன்னைக்கு நடந்த விஷயம், ஆதித்ய தாக்கரே உங்களுக்கு மோதல் கைகலப்பு வந்து சாதாரணமாக முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா பெரிய லெவலில் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா தேர்தல் வருது, தேவையில்லாமல் கடை கடைலாம் அடித்தா பொதுமக்கள்கிட்ட கெட்ட பெயர் வந்துடும்னு உத்தவ் தாக்கரேக்கு தெரியும். அதனால் அமைதியாக விட்டுட்டாங்க. சரி, தேர்தல் முடியட்டும் பார்ப்போன்னு. இப்போ இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? ஒரு பத்து ஓட்டு வாங்கக்கூடிய பிஜேபிக்கு இப்போ என்ன நிலவரம்? ஷிண்டே மோடிக்கிட்ட அடிமையாக இருக்கார், மோடி சொல்கிறத கேட்குறாரு, எல்லா துறையிலையும் ஊழல், ஊழல் இல்லாத ஆட்சின்னாங்க. இப்போ பார்த்தா சிலையிலேயே ஊழல்னா இவங்க எந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருப்பாங்க. ஒன்று, அந்த பெகன்கால் அடிக்கின்னு ஒரு திட்டம், பெண்களுக்கு பணம் கொடுக்குற திட்டம். அந்த திட்டம் போய் பணம் சேர்றதுக்கு முன்னாடியே ஷிண்டேவோட எம்எல்ஏக்கள் மூணு பேர் பொதுமக்கள் அந்த பெண்களெல்லாம் மிரட்டி, உங்களுக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம், ஓட்டு போடலைன்னா பணத்தை திருப்பி வாங்கிக்குவோம்னு சொன்ன வீடியோ அது ஒரு வைரல் ஆகிடுச்சு. சரி, அதுதான் வைரல் ஆகிடுச்சே. நம்ம அந்த பு பென்ஷன் திட்டம் டெல்லியில் வந்து மோடி கொண்டு வந்தார், நம்மளும் கொண்டு வர நேற்று தான் அறிவிச்சார். இன்றைக்கி இந்த வெண்கல சிலை உடஞ்சி போச்சு. அதாவது அது மெட்டீரியல் ஆக மாட்டேது. இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் ஷிண்டே அறிவிக்கிறாரு, அறிவிச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் பார்த்தா வேறு ஏதாவது இஷ்யூ வந்து அந்த இஷ்யூவே வேஸ்ட் ஆகிடுது. இப்போ லடுக்கி பகன் திட்டம் வேஸ்ட்டு முதல்ல, அப்புறம் பெண்களுக்கு அந்த பாலியல் பிரச்சனை, முதல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு கொடு, அதுக்கப்புறம் பணம் கொடுங்கன்னு அது ஒரு பக்கம். இப்போ அதுலேயும் இன்னொரு காமெடி என்ன, அந்த அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைங்கிறாரு ஷிண்டே. ஏங்க உங்கள் கவர்மெண்ட்டு எல்லா முக்கியமான இடத்துல சிசிடிவி வைக்கணும்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் பழுதடைந்து விட்டதுன்னு இப்போ ஒரு சிஎம் சொல்கிறாருன்னா எதிர்கட்சிகள் கிளம்பிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க, இது ஷிண்டேவோட ஆட்கள் பண்ண வேலை, பிஜேபியுடைய நிறுவன அவர் பிஜேபி கட்சிக்காரர் தான் அந்த ஸ்கூல் சொந்தம், அதனால் ஷிண்டே தாமதப்படுத்துகிறார், இது ஷிண்டேவும் பிஜேபியும் செய்த சதி. மக்கள் பெருசாக நம்புவாங்க இந்த மேட்ரை. ஏன்னா ஃபுட்டேஜ் இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, முடிஞ்சா.
அந்த சின்ன பொண்ணுங்க பாலியல் விஷயத்தில் ஷிண்டே எடுத்த நடவடிக்கை திருப்தி இல்லை. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி வெண்கல சிலை அடித்து உடச்சி எல்லாத்துலேயும் ஊழல் செய்கிற மாதிரி சிலையிலேயே ஊழலா அப்படின்ட்டு அது ஒரு பெரிய விஷயம். இது எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தெரியும், நீங்கள் என்னதான் உருண்டு உருண்டு பிறண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுங்கிற மாதிரி பிஜேபி எவ்வளோ விஷயம். ஏன் தேர்தல் வைக்கல? அவங்களுக்கு நல்லாவே தெரியும், தேர்தல் வச்சா இப்போ தோற்றுருவோம், அதற்கான கிரவுண்டை ரெடி பண்ணுவோம், ஐம்பது அமைச்சர்கள் அனுப்புவோம், தொகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளியெல்லாம் வளைப்போம், பணத்தை வெள்ளமாக இறப்போம், அதானிட்டிருந்து பணத்தை வாங்கி, ஓ அதானி நாங்கள் ஜெயிக்கலைன்னா தாராவி உனக்கு இல்லை, ஃபுல் பணத்தை கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பக்கம் உத்தவ் ஏற்கனவே சொல்லிட்டார், நான் வந்தால் தாராவி தாராவி ப்ராஜெக்டே இல்லைன்ட்டார். அப்போ தா இவர் என்ன யோசிப்பார் நம்ம அதானி, ஐயோ இப்போவே நம்ம உத்தவை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம், நிறையா பணம் தந்தோம்ட்டா பிஜேபிக்கு தந்து நாளைக்கு உத்தவ் வந்துட்டாருன்னா ப்ராஜெக்டே கேன்சலாக போயிருங்க. அதனால் உத்தவ் சரியாக தான் பண்ணிகிட்டு இருக்கார். நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது இந்தியா. என்னென்னா டெல்லிக்கு நீங்கள் ராஜாவாக இருக்கலாம், ஆனால் ஒரு மாநிலத்தில் போயிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. மகாராஷ்டிராவில் போயிட்டு உத்தவ் எடுத்துகிட்டு என்ன பண்ண முடியும்? இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டாலின் எடுத்து என்ன பண்ண முடியும்? பிஜேபியினர் அவர்கிட்ட தான் கோரிக்கை மனு கொடுக்க முடியும். மேற்கு வங்காளத்தில் மம்தாவை என்ன இது என்ன பண்ண முடியும்? ஸ்டேட்டில் ஒன்றும் பண்ண முடியாதுங்க நீங்கள். அதே மாதிரி தெலுங்கானாவில் போய் ரேவந்த் ரெட்டி என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இது இன்னொன்று, மோடி வேறு வலிமை இழந்திருக்கிறார். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மகாராஷ்டிரா வெண்கல சிலை உடைஞ்சதுக்கு மோடி என்ன சொல்லுவார்? நீங்களே சொல்லுங்களேன். ஐயா நீங்கள் தான் எட்டு மாதத்துக்கு முன்னாடி திறந்து வச்சிங்க ஐயா, ஏன் ஐயா விழுந்ததுன்னு கேட்டால், இல்லை இல்லை அது வந்து மழையால் விழுந்தது. என்னங்க மழையால் விழுந்தது? நீங்கள் தான் பெரிய ஆளாச்சே, கடவுளின் பிள்ளையாச்சே, வெண்கல கட்டடம் சூப்பராக கட்டுவீங்க, கட்டடக்கலைனா நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் ஒரு சிலையை வடிவமைச்சிங்கன்னா அது ஒரு அது வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், எப்படி மழையில் உடையலாம் கேட்டாங்கன்னா அதுக்கு என்ன பதில்? இன்னொரு கேள்வி கேட்பாங்க, ரைட்டுங்க கேட்குறவன் கேனையனாக இருந்தால் சரிங்க, இப்படியா பதில் சொல்கிறது. இதுக்கு முன்னாடி நிறையா சிலையெல்லாம் நாங்களாம் திறந்து வச்சோமே, அதெல்லாம் உடையலையே, இது இந்த சிலை மட்டும் எப்படி உடையுது? அது நீங்கள் தானே தொடங்கி வச்சு பெருசாக வேறு பேசுனீங்க கேட்பாங்களா? அதுக்கு மோடி என்ன பதில் சொல்லுவார்? உங்களுக்கு தெரியும். ஏன்னா அவர் பதிலே சொல்ல மாட்டார், அவர் தியானத்தில் இருப்பார், பதிலே சொல்ல மாட்டார். அவரே ஏதாவது பேசினா ம மன்கி மன்கி பாத்தா அது ஒரு பாத்து, அதில் பேசுவார், ஹிந்திலேயே புரியாமல் அவர் பேசுவார். அது என்னமோ பேசிட்டு போகிறார். இப்போ கூட பேசினார்னு நினைக்கிறேன். ஏதோ அரிய கருத்துக்களை சொல்லுவார். இங்கே நம்ம ஆளுநர் சொல்கிற மாதிரி ஒரு சில அரிய க பிஜேபினாலே அரிய கருத்துக்கள் தான். ஐயா மோடி ஒரு அரிய கருத்து, ஆளுநர் ஒரு அரிய கருத்து, அண்ணாமலை அதை விட ஒரு அரிய கருத்து, தமிழிசை ஒரு அரிய கருத்து, விஜயதாரணி ஒரு அரிய கருத்து, பொன் ராதாகிருஷ்ணன், எச் ராஜா சொல்லி அமர் பிரசாத் ரெட்டி அவர் தான் சிறைக்கு போயிட்டு தலைவராகிட்டார் நான் ஐயா அண்ணாமலையே சொன்னார். இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு வந்து நிறைய அறிவுரை கூறுறதுக்கு இன்றைக்கி வந்து பிஜேபியில் தங்கமான ஆட்கள் இருக்காங்க. அவங்க ஏன் பவரில் இருக்காங்க? முழுக்க அறிவுரையே கூறட்டும்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது கூடிய விரைவில் அது நடக்கும் என்று தெரிகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.